வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி நம்ம ஒரு கொள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். அது கூட கொஞ்சம் நம்ம ஹெல்த்தியாக பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் முக்கியமாக தேவைப்படுகிற, அதாவது பெண்களுக்கு அதிகமாக தேவைப்படுற இந்த கருவேப்பிலை, தலைமுடிக்கு உதவி புரியக்கூடிய இந்த கருவேப்பிலையும் நம்ம சேர்த்து பண்ணுறோம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய கப் அளவுக்கு ஒரு 2 கைப்பிடி அளவுக்குன்னு கூட சொல்லிக்கலாம். கருவேப்பிலையை நம்ம நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து கொஞ்சம் இந்த டேபிள்லே, வீட்டில் இருக்கக்கூடிய இந்த டைனிங் டேபிள் இல்லை எனி டேபிள் வீட்டிலேயே ஒரு பேப்பர் போட்டு அதை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கருவேப்பிலையை வாங்கின உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலே வச்சு உடனே பண்ணிடுறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலனை அளிக்கும். ஸோ இப்போ அதுதான் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு பேப்பர் போட்டு காய வச்சாச்சு. நீங்கள் தண்ணியை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேப்பர் டவலில் வந்து போட்டு காய வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே காஞ்சிரும். இப்போ அடுத்து வந்து இந்த கொள்ளு பொடிக்கு தேவையான முக்கியமான இதர பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதர பொருட்கள்னு பார்க்கும்போது இதுவுமே அதிக ஹெல்த்தி உடைய உளுந்து எடுத்திருக்கோம். இப்போது இந்த கொள்ளு பார்த்திங்கன்னா அதில் ஒரு கப் அளவு எடுத்திருக்கோம், ஈக்குவலாக எடுத்திருக்கோம். கொள்ளு ஒரு கப்புன்னா உளுத்தம் பருப்பும் ஒரு கப் எடுத்திருக்கோம். அடுத்து காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் வந்து நல்லா ஒரு 20 to 25 எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் எடுத்திருக்கோம். பொடிக்கு இது சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ இப்போ அந்த கொள்ளு வந்து நம்ம என்ன பண்ணோம், நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே ஆயில் இல்லாமல் நல்லா வறுத்து எடுக்கிறோம், கலர் மாறாமல் அது குக்காக இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி கருப்புளுந்து எடுத்திருக்கோம். நான் கருப்புளுந்து இல்லை அப்படின்னா நான் ஒயிட்டில் அரைக்கிறேனாலும் ஒயிட்டில் அரைச்சிக்கலாம். ஸோ கருப்புளுந்தில் அரைக்கும் போது தோலோடு சேர்ந்து வர்றதால இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் ஒரு டீஸ்பூன் மிளகு ஜீரகம் ரெண்டுத்தையுமே அதையுமே வறுத்து எடுத்துக்கிறோம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான். அடுத்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், அதாவது ஒரு டீஸ்பூனில் ஒரு பாதி அளவுக்கு வந்து எடுத்திருக்கோம். ஸோ நிறையா போட்டாலும் டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகிடும். ஸோ இது நான் வந்து கல் பெருங்காயத்தை உடச்சி பொடி பண்ணி அதை வறுத்து எடுக்கிறேன். யூஸ்வலி பெருங்காய பவுடர் யூஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி கல் பெருங்காயம் வாங்கி அதை வந்து உடச்சிட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறதுமே ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு நடுவில் நம்ம வந்து உளுத்தம் பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். ஸோ இது காஞ்ச போன இந்த கருவேப்பிலையும் அடுப்பை வந்து, அதாவது ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேன்லேயே வறுத்து எடுத்தாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டு பற்கள் ஒரு தோலோட ஒரு 10 to 15 அதையும் சேர்க்குறோம்.
ஸோ இப்போ முக்கியமான எல்லா பொருளையுமே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கூல் ஆகட்டும். அதுக்கப்புறமும் நம்ம வந்து சில பொருட்களை சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா அந்த புளிப்பு, இனிப்பு, காரம் இது எல்லாம் மூணுமே சேரும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கிறோம். சும்மா ஒரு துண்டு புளி எடுத்து நல்லா அதை கொஞ்சம் பிச்சு பிச்சு போட்டு கொஞ்சம் நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன் அதை வறுக்கணும் அப்படின்னா, வறுத்துக்கிறது எப்போவுமே நல்லது. எல்லாமே பேக்கெட்டில் தான் வருது. ஸோ இதை ஒரு 3 மாதம் வச்சுருக்கோம் இந்த பொடி அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்புறம் உப்பையுமே கொஞ்சம் உப்பு நம்ம கைப்பட தண்ணியில் தொட்டுட்டு எடுத்துருக்கலாம். அந்த உப்பையும் கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டு ஃபைனலாக நம்ம வெல்லம் கொஞ்சம் சேர்த்து இனிப்பு சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கலர் தான் இப்படி இருக்கும் இந்த பொடியோடைய கலரு. பட் வந்து ஏன்னா நம்ம கருப்புளுந்து சேர்த்துருக்கோம். சூப்பராக ஹெல்த்தியான ஒரு பொடி. ட்ரை பண்ணுங்கள். தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Thanks for watching.